தமிழக அமைச்சரவை தொடர்ந்து மாற்றப்படலாம், நாளைக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது.
ஆமா,
சிலரோட பெயரும் அடிபடுது.
என்னைக்கு இருந்தாலும் மாற்றப்படலாம். இதுல பேர் அடிபடுறது வந்து சி வி கணேசன் பேர் அடிபடுது, காந்தி அவர் பேர் அடிபடுது, மெய்யநாதன் பேர் அடிபடுது, மனோ தங்கராஜ், இவங்களெல்லாம் தூக்க போறாங்க அப்படின்னு இருக்கு.
ஆமா. ம்.
அதே மாதிரி துரைமுருகனோட போர்ட்ஃபோலியோ மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நேருவுக்கு வருது, இன்டர்சேஞ்ச் இருக்கு போர்ட்ஃபோலியோவில், இப்படிலாம் கூட தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ஓ சரி.
புதுசாக பார்த்தீங்கன்னா கோவி செழியன் அரசு கொறடா அவர் வரப்போறாரு, அதே மாதிரி நாசர் திரும்ப வராருன்றாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டே தான் இருக்கு. ஆனால் இது இப்போதைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அமைச்சரவையில் மாற்றம் இருக்கு, ஆனால் செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் தான் அது நடக்கும். வராத வரைக்கும் நடக்காது.
ம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வந்து அவரோட தீர்ப்பு வருது, ஜாமீன் தீர்ப்பு. ஒருவேளை அந்த அன்னைக்கு தான் அவர் ஃபாரினும் போறாரு முதல்வர் யூஎஸ்க்கு. ஒருவேளை அவர் இந்த இதில் வந்து கண்டிப்பாக வெளியே வந்துருவாருன்னு எல்லாரும் நம்புறாங்க, dmk அட்வொகேட்ஸ்லாம் நம்புறாங்க. ஒருவேளை வெளியே வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் இருக்கு. அவரை இன்க்ளூட் பண்ணி தான் அமைச்சரவை அடுத்தது மாறும்.
இப்ப செந்தில் பாலாஜிக்கான துறை ஏற்கனவே உள்ள துறை தான் கொடுப்பாங்களா, இல்லை புதிதாக வேற எதுவும் அவருக்கு துறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே அவர்கிட்ட மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு இருந்தது, அதுதான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் தான் முக்கியமான துறைகள் வேறு. ஆனால் அவருக்கான ஒரு அமைச்சரவையில் ஒரு இடம் இருக்கிறது வந்து உறுதி தான்.
ராமநாதபுரத்தை சேர்ந்த காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரை கூட அமைச்சரவையில சேர்க்கலாம்.
இவருக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அவரோட சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. திருவையாறு எம்எல்ஏ துரை சந்திரசேகரன்னா நாலு ஐந்து முறை மேலே எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. கோவி செழியனும் சீனியர். இந்த மாதிரி சீனியர்கள் நிறைய பேர் இருக்கும்போது காதர் பாட்ஷாக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு.
நாசர் ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலினோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற செய்திகள் சொல்லப்பட்டது.
ஆமாம்
இருந்தாலும் அவருக்கான துறை இன்னும் கொடுக்கப்படலை. அவர் மீண்டும் அமைச்சராவதுல ஏதோ ஒரு சுணக்கம் இருக்குது, சிக்கல் இருக்குதுங்கிறதாவே செய்திகள் நிறைய கேள்விப்படுறோம். இந்த அளவுக்கு அது.
ஆமாம். நாசரும் ஸ்டாலினும் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகால நண்பர்கள். அவருக்கான ஒரு கெட்ட பெயர் எதுலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஒரு பையன் தான். பையனால தான் இவருக்கு கெட்ட பேர் வந்து இவரை வந்து அது பழி வாங்கிருச்சுன்னே சொல்லலாம். துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. கொடுத்தா ஒரு அது மிகப்பெரிய ஒரு இதாக கெட்ட பேரை தான் வரும்னு சொல்றாங்க. அதனால அதுக்கான வாய்ப்பு இல்லை.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் உமர் முக்தார் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழக அமைச்சரவை தொடர்ந்து மாற்றப்படலாம், நாளைக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது.
ஆமாம்.
சிலரோட பெயரும் அடிபடுது.
ம்
புதிதாக அவங்க வர இருக்கிறாங்க, இவங்க வர இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் முதல்வர் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இல்லை இல்லை அப்பெல்லாம் இப்போ எதுவுமே யாரையும் மாற்றலை, உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு.
ஆமாம்.
என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த செய்தியை?
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக இது கலைஞரோட டாக்டிக்ஸ்ன்னு சொல்லலாம். ஜெயலலிதா கலைஞர் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது ஜெயலலிதா வந்து ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க அப்படின்னா அதே நேரத்தில் கலைஞர் வந்து ஏதாவது ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடுவார். அந்த இது மறைஞ்சு ஃப்ளாஷில் இது ஓடும். ஒரு செய்தியை மறைக்கிறதுக்கு திசை திருப்புறத்துக்கான ஒரு டாக்டிக்ஸ் தான் இது. அதுதான் ஆக்சுவலாக அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து விஜயோட அஃபிஷியலாக ஃப்ளாக் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த இதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒம்பது இருபது ஒம்பது இருபத்தஞ்சு இருக்கும் அந்த டயத்தில் எல்லா நியூஸ் எடிட்டர்ஸு ரிப்போர்ட்டர்ஸ்க்கெலாம் போகுது. dmk சோர்ஸ்லேருந்து எனக்கும் வந்தது.
ம்.
அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் ஃப்ளாஷ் ஆகுது இது. ஆனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து விஜய் பேச ஆரம்பித்ததும் இந்த இது மறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த இது கொண்டு வந்தது எதுக்குன்னா அதை மறைக்கிறதுக்கு, திசை திருப்புறதுக்காக ஒரு இது கொண்டு வந்தது. இது வந்து ஃபேக் நியூஸ் தான் ஆக்சுவலாக.
ம்.
அதனால தான் சிஎம்ஏ சொல்லிட்டாரு, எனக்கே தகவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ம்.
ஆனாலும் இதுல இருந்து பேர் அடிபடுறது என்னன்னா, இது என்னைக்கு இருந்தாலும் மாற்றப்படலாம். இதுல பேர் அடிபடுறது வந்து சி வி கணேசன் பேர் அடிபடுது, காந்தி அவர் பேர் அடிபடுது, மெய்யநாதன் பேர் அடிபடுது, மனோ தங்கராஜ், இவங்களெல்லாம் தூக்க போறாங்க அப்படின்னு இருக்கு.
ஆமா. ம்.
அதே மாதிரி துரைமுருகனோட போர்ட்ஃபோலியோ மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நேருவுக்கு வருது, இன்டர்சேஞ்ச் இருக்கு போர்ட்ஃபோலியோவில்.
ஓ! சரி. ம்.
இப்படிலாம் கூட தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
புதுசாக பார்த்தீங்கன்னா கோவி செழியன் அரசு கொறடா அவர் வரப்போறாரு, அதே மாதிரி நாசர் திரும்ப வராருன்றாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டே தான் இருக்கு. ஆனால் இது இப்போதைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
இது எதுக்காகனா செந்தில் பாலாஜி நினைச்சாதான் இது முடியும்.
ம்.
அதாவது அவர் வெளியே வந்தால் தான் முடியும். நான் dmk சோர்ஸில் பேசின வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வந்து அவரோட தீர்ப்பு வருது, ஜாமீன் தீர்ப்பு.
ம். ம்.
ஒருவேளை அந்த அன்னைக்கு தான் அவர் ஃபாரினும் போகிறாரு முதல்வர் யூஎஸ்க்கு.
ம்.
ஒருவேளை அவர் இந்த இதில் வந்து கண்டிப்பாக வெளியே வந்துருவாருன்னு எல்லாரும் நம்புகிறாங்க, dmk அட்வொகேட்ஸ்லாம் நம்புகிறாங்க.
ம்.
ஒருவேளை வெளியே வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் இருக்குது, அமைச்சரவையில் மாற்றம் இருக்குது.
ம்.
அவரை இன்க்ளூட் பண்ணி தான் அமைச்சரவை அடுத்தது மாறும்.
ம்.
மற்றபடி இந்த துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை அவருக்கு.
சரி, சரி. ம்.
இப்போ கொடுத்தா ஒரு அது மிகப்பெரிய ஒரு இதாக பேரை இதை கெட்ட பேரை தான் வரும்னு சொல்கிறாங்க. அதனால அதுக்கான வாய்ப்பு இல்லை. அமைச்சரவையில் மாற்றம் இருக்குது, ஆனால் செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் தான் அது நடக்கும். அது வராத வரைக்கும் நடக்காது.
நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்கும் போதே கூட துரைமுருகன்ட்ட கேட்குறாங்க, துணை முதல்வர் பத்தி உங்களுக்கு நீங்க சீனியர் அமைச்சரா இருக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம், நடந்தா பார்ப்போம், நடக்க எதிர்பார்க்காதது கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூசகமா ஒரு கருத்தை சொல்றாரு.
ஆமாம்,
எந்த அடிப்படையில் அவர் அப்படி பேசுறாருன்னு?
அவர் ஏற்கனவே சொன்னவர் தானே, எனக்கு கொடுத்தா கூட நான் எடுத்துக்கிறேன்னு ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு.
ம்.
அவர் ஆக்சுவலாக அவருக்குன்னு இப்போ இந்த பொதுச் செயலாளர் பதவிங்கிறதே அவர் வந்து பெரிய போராட்டத்துக்கு மத்தியில தான் வாங்கினாரு. இருந்தாலும் இந்த இப்போ மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை அவர்கிட்ட எடுக்கிறதுக்கான ஒரு இது இருக்குது.
ம்.
ஏன்னா இடி உள்ள நுழைஞ்சு அது பெரிய பிரச்சனையாக போனதுனால, இந்த மணல் விவகாரம் இதெல்லாம் வெடிச்சதுனால முதல்வர் வந்து அவர் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு, அந்த டிபார்ட்மெண்ட்டை நேருவுக்கு போக போகுது அப்படின்னு ஒரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கிறதுனால இவர் வந்து இவரோட பாணியில் அப்பப்போ ஏதாவது ஒன்று அடிச்சு விடுவார்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி தான் இதை நம்ம பார்த்துக்கணுமே தவிர இது ஒன்றும் அவர் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
ஓகே. ஓகே. இப்ப செந்தில் பாலாஜிக்கான துறை ஏற்கனவே உள்ள துறை தான் கொடுப்பாங்களா, இல்லை புதிதாக வேற எதுவும் அவருக்கு துறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே அவர்கிட்ட இது மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு இருந்தது, அதுதான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டும் தான் முக்கியமான துறைகள் வேற.
முத்துசாமி அமைச்சர்.
ஆமாம், மதுவிலக்கு அவர் இருக்கும்போது தான் நல்ல பீக்கில் வந்தது. தனியார் பார்கள்லாம் டோட்டலாக அவர் கண்ட்ரோலில் எடுத்து நல்லா பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு பேர் வாங்கினாரு. அதனால அதே துறைகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக மதுவிலக்கு அவர்கிட்ட போகும், மற்றபடி மின்சாரமா மற்ற வேற ஏதாவது முக்கியமான துறைகள் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
ஆனால் அவருக்கான ஒரு அமைச்சரவையில் ஒரு இடம் இருக்கிறது வந்து உறுதி தான்.
இப்ப நாசர் ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலினோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற செய்திகள் சொல்லப்பட்டது.
ஆமாம்
இருந்தாலும் அவருக்கான துறை இன்னும் கொடுக்கப்படலை. அவர் மீண்டும் அமைச்சராவதுல ஏதோ ஒரு சுணக்கம் இருக்குது, சிக்கல் இருக்குதுங்கிறதாவே செய்திகள் நிறைய கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு அது?
ஆமாம், அவர் நாசரும் ஸ்டாலினும் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகால நண்பர்கள். இளைஞர் அணியிலேருந்தே ரெண்டு பேரும் கூடவே இருக்கிறாங்க. ஆவடியில் கட்சியை வளர்த்தது, அவுட்டர் சென்னையில் வளர்த்ததுல அவர் ஒரு பங்கு, முக்கியமான பங்கு தான்.
ம்.
அவருக்கான ஒரு கெட்ட பேர் எதுலேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஒரு பையன்லேருந்து தான். ஒரு பையனால தான் இவருக்கு கெட்ட பேர் வந்து இவரை வந்து அது பழி வாங்கிருச்சுன்னே சொல்லலாம், பலியாக்கிருச்சுன்னே சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ திரும்பவும் ஏன் அவங்க கொடுக்குறாங்கன்னா, இன்னொரு பக்கம் இவரோட இவர் பேர்லேயும் ஒரு கெட்ட பேர் நிறைய போயிட்டு இருக்கு. செஞ்சி மஸ்தான் மேலே நிறைய அலிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக ஒரு ஒரு ஆளாவது முஸ்லீம்ஸ் அமைச்சரவையில் இருக்கணும்.
ம்.
அதனால இவரை தூக்குனா திரும்ப இவருக்கு போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த வகையில தான் இப்படி போய் பேசிட்டு
இவரு ராமநாதபுரத்தை சேர்ந்த காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரை கூட அமைச்சரவையில சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கேள்விப்படுறோம்.
இல்லை. அவர் சேர்க்கறதுக்கு ஏன்னா அவர் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னாலும், ஆனால் அந்த தொகுதியில் தான் போட்டியிட்டு இவர் வந்திருக்காரு ராஜகண்ணப்பன்.
ம்.
ஒரு அந்த மாதிரி சின்ன மாவட்டத்துக்கெல்லாம் ஒரு அமைச்சர் தான் கொடுப்பாங்க. ராமநாதபுரம் மாவட்ட அமைச்சர்னா அது ராஜகண்ணப்பன் தான் வருவார்.
ம்.
அதனால இவருக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
ஏன்னா அவரோட சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க இன்னும்.
ம்.
திருவையாறு எம்எல்ஏ துரை சந்திரசேகரன்னா நாலு ஐந்து முறை மேலே எம்எல்ஏவாக இருந்திருக்காரு.
ம். ம்.
கோவி செலினும் சீனியர்.
ம்.
இந்த மாதிரி சீனியர்கள் நிறைய பேர் இருக்கும்போது காதர் பாட்ஷாக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம். இதே செய்திகளை ஒட்டி துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, விஜயினுடைய கொடி பறந்தா நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கல் தொனியில பதில் சொல்லியிருக்காரு அவருக்கே உரிய பாணியில. இணையதளங்கள்ல இந்த விஜயோட கட்சி கொடி இது எல்லாத்தையும் அதிகமா கிண்டல் அடிக்கிறது, ட்ரோல் பண்றது எல்லாமே திமுக ஐடி விங்கை சார்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம் ஆமாம் ஆமாம்.
எதனால அவங்க அந்த வேலையை பண்றாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, ஆக்சுவலாக இது விஜய் வந்தார் அப்படின்னா இப்போ இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சென்ட்ரலில் எப்படி இருந்தது, பிஜேபி எதிர்க்க ஆளே கிடையாதுங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
அந்த நிலைமை தான் இப்போ இங்கே இருக்குது. ஏன்னா ஆப்போசிஷன் பார்ட்டி வந்து ஏடிஎம்கே வந்து பிரிஞ்சு கிடக்கு, சரியான வெயிட் இல்லை.
ம்.
பிஜேபி அதுவும் வந்து மக்கள்கிட்ட வந்து விருப்பம் இல்லாத கட்சி.
ம்.
இப்படி எதிர்ப்பே இல்லாத சூழ்நிலையில dmk ஒரு ஸ்டேஜில் நிற்கிறதுனால இப்போ இவர் உள்ள வர்றாரு அப்படின்னா புதிய வாக்காளர்கள் எல்லாமே இவர் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு வகையில இது dmk க்கு சிக்கலை உண்டு பண்ணும். அதனால தான் இவங்க வந்து விஜயை வந்து பத்தி கேட்கும் போதும் உதயநிதி வந்து மழுப்பலா பதில் சொல்றது, நான் கவனிக்கலை நான் பார்க்கலன்றாரு, வாழ்த்துன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை கிண்டல் பண்றதும், dmk ஐடி இங்கே எடுத்து இது பண்றதும், ட்ரால் பண்றதும் அவருக்கான ஒரு த்ரெட்டாக அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எப்படியும் உதயநிதி தான் அடுத்து வரப்போறாரு, அடுத்த
ம்.
அதாவது வருங்கால திமுக அவருக்கான போட்டியை கண்டிப்பா அவர் விஜய் இருப்பாருங்கிறனால ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க கண்டிப்பா.
திமுக.
இதுல அவரோட விஜய் வருகை வந்து ஏடிஎம்கேவையும் பாதிக்க செய்யும். ஏடிஎம்கே, தேமுதிக இந்த மாதிரி. ஏன்னா எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து ஒரு இடத்துல போய் குமிஞ்சாதான், ஒரு கன்சால்டேட் ஆனாதான் ஏடிஎம்கே ஜெயிக்க முடியும். அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியும் போது விஜய் பக்கம் கொஞ்சம் பிரிஞ்சிருச்சுன்னா அது டிஎம்கேக்கு சாதகமாகவும் அமையும். இப்படி ரெண்டு ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இருந்தாலும் dmk ஒரு த்ரெட்டாக தான் பார்க்கணும்.
இல்ல, அந்த யானை சின்னத்தை பயன்படுத்துறது பகுஜன் சமாஜ் வழக்கு தொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
இதற்கு முன்னாடி பெயர் வந்து டிவிகேன்னு ஒரு வேல்முருகன் நாங்க தான் டிவிகே இருக்கிறோம் அப்படின்னாங்க.
வேல்முருகன். ஆமா,
எதனால் இவ்வளவு சர்ச்சைகள்? ரொம்ப அஜாக்கிரதையா இருக்கிறாங்களோ ஒரு வேளை தமிழக வெற்றி கழகத்தினர்?
அஜாக்கிரதைன்னு சொல்ல முடியாது. அது யானை சம்பந்தமா இது பண்ணது வந்து பகுஜன் சமாஜ் வந்து யூபியில இருக்கிற கட்சி. தமிழ்நாட்டில் பேரளவுக்கு இருந்தாலும் எல்லா தேர்தலையும் போட்டிடுறாங்க. இருந்தாலும் இது வந்து அந்த யானை வந்து ஒரு நிற்கிற அந்த சிம்பிள் வேற மாதிரி, இது வேற மாதிரி. அதனால தேர்தல் ஆணையம் இதுல எல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
இப்ப நேத்திக்கு கொடி அறிமுகப்படுத்துனதுல அந்த சின்னம் உள்ள யானை பயன்படுத்தியதா இருக்கட்டும், அதே போல அந்த வாகை மலர் பயன்படுத்ததா இருக்கட்டும், இது பல்வேறு பேசுபொருளை உண்டாகி உண்டாகிருக்கு. குறிப்பா அந்த யானை வந்து இந்தியாவுல சார்ந்த யானை இல்லை, அது ஆப்பிரிக்காவோட யானை.
ஆமா. ம்.
மலர் வந்து அதுவும் இந்தியாவை சார்ந்ததில்லை, அது அமெரிக்காவோட தூங்கு மூஞ்சி இப்ப அந்த மலர் அப்படிங்கிறது சொல்றாங்க.
மலர். ம்.
அதே போல யானை பயன்படுத்துறதையும் ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியோட ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறதாகவும் செய்திகள் கேள்விப்படுறோம். என்னதான் சார் நடக்குது?
ம். ஆமா, அதாவது அந்த இந்திய யானைகளுக்கு வந்து காது சிறிதா இருக்கும், இது வந்து ஆப்பிரிக்க யானை அப்படின்னு போடுறாங்க. தூங்கு மூஞ்சி மலர் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ட்ரால் ட்ரால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு தேர்தல் ஆணையத்துல ஒரு இதுவா போகாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பகுஜன் சமாஜ் யானை இது வச்சிருந்தாலும் இப்போ சைக்கிள் சின்னம்னு தேர்தல் ஆணையம் கொடுக்குறாங்க. அது இங்கேயும் டிஎம்சிக்கு சைக்கிள் சின்னம் இருக்குது. அதே மாதிரி ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு பீகார்லேயும் சைக்கிள் சின்னம் இருக்குது. சின்னங்களே வந்து வேற வேற ஸ்டேட்ல ஒரே சின்னம் கொடுக்கும்போது இது யானைங்கிறது வந்து பொதுவான ஒரு விலங்கு தான். அதை வந்து இப்போ கேரளாலையும் அந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் இதுக்கு வந்து இந்த ஆமா கேஎஸ்ஆர்டிசி இந்த யானையை பயன்படுத்திருக்காங்க.
கேஎஸ்ஆர்டிசி.
அதுக்கும் ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு, இது கேரளாவோட சிம்பிள் இதை பயன்படுத்துறாங்கன்ட்டு. அதனால யானையை பயன்படுத்துறது வந்து இதுக்கான உச்சநீதிமன்றம் வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்காமயே இவங்க வந்து இந்த ஒரு சிம்பிளை வச்சிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கூட இருக்கிறவங்க வந்து சாதாரண ஆட்களும் கிடையாது, எல்லாம் பொலிட்டிக்கல்ல நல்ல ஊர்னவங்க தான். அதனால இதெல்லாம் பார்க்காம அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தோணுது. இதுல சட்ட சிக்கல்கள் வரக்கூட வாய்ப்பு இல்லை. இல்லை அதெல்லாம் தெரிஞ்சு இதுல எதுவும் சட்ட சிக்கல்கள் வருமா என்னன்ட்டு அட்வொகேட்ஸ் எல்லார்ட்டையுமே பேசி கீசி எல்லாம் முடிச்சுட்டு தான் இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க.
இப்ப அந்த யானை அப்படிங்கிறது வந்து பட்டியல் சமூகத்தவர்களுக்கு குறிப்பா அம்பேத்கர் வந்து தன்னுடைய சின்னமா வச்சுக்கணும்னு விருப்பப்பட்ட ஒரு அடையாளமா இருக்கு. அதை பயன்படுத்தி இருக்கிறதன் மூலமா வேறு எதுவும் மறைமுகமா சொல்ல வர்றாங்களா?
இல்லை, அது ஆக்சுவலா இவர் அம்பேத்கரையும் தானே சொல்றாரு, அம்பேத்கரையும் படிங்கன்றாரு, பெரியாரையும் சொல்றாரு.
எல்லாரையும் கவர் பண்ண மாதிரி போயிரும்ல.
ம்.
அது கூட அதுக்கான இது. அது முக்கியமா என்ன சொல்றோம்னா, வாகை மலரும் போருக்கான மலர். வெற்றி பெற்று ஒரு அரசன் நாடு திரும்பினானா வாகை மலரோட வந்தா அது வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு அதை குறிக்கும். அதே மாதிரி யானைகள் வந்து இந்த வீடியோ வெளியிட்டதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு யா யானைகள்ல ரெண்டு கட்சிக்காரங்க உட்காந்துருக்க மாதிரியும் அந்த யா மக்களை வந்து துன்புறுத்துற மாதிரியும் ஒரு இது வருது. ரெண்டு யானைகளோட விஜய் வர்றாரு, அந்த யானைகளை தாக்கி நாக் டவுன் பண்ணிட்டு இவர் வந்து வெற்றி பெறாரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க.
ம்.
அது ஏடிஎம்கே dmk தான் அது ஆப்வியஸாக அவர் சொல்றாரு. அந்த பாஜக அவருக்கு இது அவரோட இது வந்து தமிழ்நாடு தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தமிழ்நாடு தானே, அதனால அவரு திமுக அதிமுக தான் சொல்றாரு.
பாஜக திமுகன்னு புரிஞ்சுக்க வேண்டாமா? ம். ம்.
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரெண்டு கை ரெட்டையில காட்டிட்டு நிற்பாரு, இந்த பக்கம் அண்ணா இருப்பாரு, நடுவுல விஜய் இருப்பாரு.
அண்ணா.
அதையும் யாரு குறிக்குது? அண்ணாங்கிறது வந்து ஆக்சுவலா dmk குறிக்கும், எம்ஜிஆருங்கிறது ஏடிஎம்கே குறிக்கும். இந்த ரெண்டே தான் இவர் மையப்படுத்துறாரு தவிர பிஜேபி ஒரு சீன்ல கொண்டு வரல.
இல்ல, அது சொல்வதன் மூலமா திராவிடம் பெ- பெயர் க- கட்சியோட பெயர்லையும் திராவிடம்ங்கிறது இல்லை.
இல்ல,
அதே போல அந்த நிறத்திலையும் திராவிட கட்சிகள் பயன்படுத்தக்கூடிய நிறத்தை தவிர்த்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்படுது.
ஆமா
அதே போல தேசிய கட்சியான பாஜகவோ அல்லது காங்கிரஸ் அந்த சா இதுவும் இல்லை. தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த ஒரு அஹ், வட்டத்தை அடையாளப்படுத்துற மாதிரியே தான் தன்னுடைய எல்லாத்தையுமே மு- முதன்மைப்படுத்துறாரு.
ஆமா.
சீமானோட எந்த அளவுக்கு நெருங்கி போவார்னு நினைக்கிறீங்க?
இல்ல சி அந்த இது ஒரு வாக்குறுதி உறுதிமொழி படிச்சாங்கல்ல, அதுல வந்து நிறைய வந்து எல்லா கட்சிகளுக்கும் எதிர்ப்பான ஒரு இது இருக்குது. பிஜேபி எதிர்க்கிற வாசகங்களும் இருக்கு, மொழிப்போர் தியாகிகள் அது சம்பந்தமான வந்து காங்கிரஸ் எதிர்க்கிற வாசகம். நான் காங்கிரஸோட ஆட்சி காலத்துல தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, மொழி தியாகி மொழிப்போர் தியாகிகள் உயிர் நீத்தாங்க.
ம்.
காங்கிரஸையும் அவர் அதுல கண்டனம் பண்றாரு. அதே மாதிரி பிறந்த இடம், பிறந்த அது அந்த மாதிரி ஒரு மென்ஷன் பண்றாரு. அது வந்து ஆப்வியஸா சீமானை தான் மென்ஷன் பண்றாரு. அதாவது தமிழ் தமிழர்கள் மட்டும் தான் ஆளணும், மற்றவங்க எல்லாம் வாழணும், ஆளக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காருல்ல, அந்த இதை உடைக்கிற மாதிரி.
இவரும் ஆள போறான் தமிழுங்கிறதானே பயன்படுத்துறது.
ஆமா, அது கரெக்ட், அவ்வளோ தமிழ். ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு, பிறப்பின் அடிப்படையில ஒரு பிரிக்கிறார்ல, அதை வந்து இவர் எதிர்க்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம். ம்.
இந்த இதுல பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் அகெயின்ஸ்டான ஒரு அஜெண்டாவை தான் அந்த உறுதிமொழியே இருக்குது.
ம். ம்.
அதனால இப்ப கருப்பு வந்து அதுல பயன்படுத்தல, அதிமுக திமுக எல்லாத்துலயுமே இருக்கும், மதிமுக எல்லா திராவிட கட்சிகளுமே கொடியில கருப்பு வச்சிருப்பாங்க. ஆனா அதை இவர் பயன்படுத்தல, பேருலையும் பயன்படுத்தல.
ம்.
இது இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு எல்லா யாருமே எனக்கு தேவையில்லை, மத்தியில பாஜகவும் தேவையில்லை, காங்கிரஸும் தேவையில்லை, திமுக அதிமுக தேவையில்லை, எல்லாருக்குமே மாற்று நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசா இவர் கொண்டு வராரு.
ம். மக்கள் நீதி மய்யத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு இவற்றை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் நீதி மையத்தோட தாக்கம்னா எப்படி சொல்றீங்க நீங்க?
இல்ல, அதுல இருந்து ஒரு படிப்பினை அந்த மாதிரி எதுவும் எடுத்திருப்பாங்களா? ஏன்னா அவங்களோட கட்சி கொடியுமே வந்து வெள்ளை நிறத்துல ஒரு ஆறு கைகள் கோர்த்த மாதிரி தென்னிந்திய தென்னிந்திய மாநிலங்கள் மட்டுமே குறிப்பிடுற மாதிரி வச்சிருந்தாங்க.
ம்
இவங்களும் கிட்டத்தட்ட ஒரு புது பாணியை பின்பற்றுவது போல ஒரு இதை தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ஆமா,
அந்த அடிப்படையில
இல்ல மக்கள் நீதி மையத்தோட இவர் கம்பேர் பண்றது எனக்கு இன்னும் சரிப்பட்டு வரல. ஏன்னா அவரு நான் தான் மாற்று அப்படின்னு வந்தாரு. ஆனா இப்போ ஒரு சார்பா நிலையில எடுத்துட்டாரு. இவர் அந்த மாதிரி எடுக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஆரம்பத்துலேருந்தே இவர் வந்து திமுக அதிமுக முதல் அறிக்கையிலேயே வந்து பிஜேபியும் எதிர்த்தாரு, திமுக எதிர்த்தாரு, அதிமுக எதிர்த்தாரு. ஸோ அதே நிலைப்பாட்டில் இவர் போவார்னு தோணுது. ஆஹ் ஒரு சார்பில் நிறைய எடுக்க மாட்டார்னு எனக்கு தோணுது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.